ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ணி வைக்காட்டி ரெண்டுமே டேஞ்சரஸ் தான். டைப் ஒன் அப்படின்னா அங்கே வந்து absolute deficiency of insulin, insulin சுரக்கிறதே இல்லை அந்த உடம்புல, அதான் டைப் ஒன். கணையம்ங்கிற உறுப்பு நம்ம வயிற்றுக்கு கீழே இருக்குது, இரைப்பைக்கு கீழே நீளமாக ஒரு உறுப்பு இருக்குது. அந்த கணையத்தில் ஆல்ஃபா செல், பீட்டா செல்னு ரெண்டு செல் இருக்குது. ஆல்ஃபா செல் வந்து அமைலேஸ், லைப்பேஸுங்கிறது நம்ம ஜீரணத்துக்கான சில என்சைம்ஸை சுரந்து அப்படி ஜீரண மண்டலத்தில் கலந்து விடுது. அது டக்டில் வரும். டக்ட் அது டக்ட்லெஸ்ஸாக என்ன ஒரு செல்கள் இருக்குது, பீட்டா செல்ஸ், அதுதான் இன்சுலின் சுரக்குது. அது சுரந்து அப்படியே ரத்தத்தில் கலந்துடும். அது டக்ட்லெஸ் கிளாண்டு. பீட்டா செல் வந்து அதுக்கு டக்ட் கிடையாது, அப்படி அப்படியே ரிலீஸ் பண்ணி அப்படியே பிளட்டில் போயிடும். அது ஒரு ஒரு சில லட்ச க செல்கள் அங்கே இருக்குது. Beta cell, alpha cell, beta cell ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் பேங்க்ரியாஸ் கணையம் இருக்குது. இந்த கணையத்தில் உள்ள பீட்டா செல் ஏதோ ஒரு காரணத்தினால டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் டேமேஜ் ஆகி போச்சுன்னா அதுதான் டைப் ஒன் டயபெட்டிஸ். அது எப்படி வரலாம்? இப்போ ஒரு நம்ம ஊரில் உள்நாட்டு கலவரம் வருதுல்ல, உள்நாட்டு கலவரம்னா சண்டை போட்டு கிடப்பானுங்க, எல்லாரும் தான் சண்டை போடுறாங்க. நம்ம ஆளையே ஆப்போசிட் பார்ட்டின்னு சொல்லி அடிச்சு போடுவான், வெட்டி போடுவான், பார்த்துருக்கீங்கல்ல? அந்த மாதிரி ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், ஒரு வைரல் டிசீஸ், ஒரு ஃபீவர் வருது. அந்த வைரஸுடைய ஆன்டிஜென், அதுக்குரிய அந்த புரதம் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த கணையத்தினுடைய பீட்டா செல்லுடைய புரதம் மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் ஆயிரும் பாடியில், அதுக்கு எதிர் அணுக்கள் உற்பத்தி ஆகி இதுவும் அதுவும் சண்டை போட்டு அது கொன்னுவிடும். அந்த வைரஸை கொல்றதுக்கு பதிலாக அந்த பீட்டா செல்லே கொன்னுவிடும். டோட்டலாக எல்லா பீட்டா செல்லையும் டேமேஜ் ஆயிரும். இதுதான் ஆட்டோ இம்யூன் டிசீஸுங்கிறது. ஆட்டோன்னா என்னது? தனக்கு தானே ஆட்டோ இம்யூன், நம்ம நம்ம சிஸ்டத்திலேயே போய் டேமேஜ் பண்ணுறது. உள்நாட்டில் வந்து நம்ம நமக்கு காவலுக்கு வச்சுருக்கவனே நம்மளை சுட்டு கொண்டு விடுவான்ல சில நேரம். இதுதான் காவலுக்கு இருக்கவன் தான் தப்பாக ஐடென்டிஃபை பண்ணிக்குவான், நம்ம ஆள் இல்லை இவன் எதிரி எவனோ வந்திருக்கான்னு சொல்லி அடித்து கொண்டு போடுவான். அதே மாதிரி அந்த அந்த வைரல் ஆன்டிஜெனுக்குரிய ஆன்டிபாடி நம்ம பாடியிலே உற்பத்தி ஆகி வைரஸை கொல்றதுக்கு பதிலாக பீட்டா செல்லை கொண்டு போடும். அப்போ total damage of beta cell, insulin சுரக்கவே சுரக்காது, வாழ்நாள் முழுசும் சுரக்காது. அதுக்கு என்ன treatment? Insulin, insulin, insulin.
லைஃப் லாங்காக இன்சுலின் எப்படி கிடைக்கும்? ஊசி மூலமாக தான் கிடைக்கும். அது அஞ்சு வயசுலேயும் வரலாம், பத்து வயசுல. பொதுவாக இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு வைரல் இன்ஃபெக்ஷன் வரும்போது வர்றது. வேறு சில காரணங்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அது auto immune damage of the beta cell. அந்த பீட்டா செல் கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போகுது. இதுதான் டைப் ஒன். டைப் ஒன்றுக்கு இன்சுலின் மட்டும்தான் போடணும். அப்போ அந்த உணவுக்கு இப்போ வந்து ஒரு குழந்தை இருக்குது, காலையில் ரெண்டு மூணு இட்லி சாப்பிடுது, அதுக்கு எவ்வளோ இன்சுலின் தேவைப்படும்? ஒரு அஞ்சு யூனிட்டு எட்டு யூனிட் தேவைப்படலாம். அப்போ இன்சுலின் போட்டுட்டு சாப்பிட்டா தான் அந்த பிளட் சுகர் முந்நூறு நானூறுன்னு போகாமல் அந்த நூற்றம்பது இரநூறு அந்த ரேஞ்சில் இருக்கும். அப்புறம் மத்தியான சாப்பாட்டுக்கு முன்னால் இன்சுலின் போடணும். நைட்டுக்கும் அதே மாதிரி சாப்பாட்டை கவர் பண்ணுறதுக்கு ஒரு இன்சுலின், இன்னொன்று பேசல் இன்சுலின் இருக்குது. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பைய ஒரு ஒரு யூனிட்டாக செக்ரேட் ஆகி பைஸ் பேசல் இன்சுலினுங்கிறது என்னென்னா, நம்ம கணையத்தில் ரெண்டு டைப் ஆஃப் இன்சுலின் செக்ரேட் ஆகும். ஒன்று பேசல் இன்சுலின் செக்ரீஷன், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு யூனிட், அது அப்படியே செக்ரேட் ஆகிட்டே இருக்கும். இது என்ன பண்ணும்? ஹிப்பாட்டிக் குளுக்கோஸ் அவுட்புட்டை நிப்பாட்டும். ஹிப்பாட்டிக் குளுக்கோஸ் அவுட்புட்னா லிவர்லேருந்து நீங்கள் நம்ம சாப்பிட்ற உணவில் உள்ள குளுக்கோஸ் வந்து எனர்ஜியாக போகுது. இன்னொரு போர்ஷன் ஆஃப் குளுக்கோஸ் என்ன ஆகுது? லிவரில் போய் கிளைக்கோஜனாக மாறி அங்கே ஸ்டோர் ஆகுது. எப்படி நம்ம கையில் காசு வச்சுருந்தோன்னா சேவிங்ஸ் பேங்கில் ஒன்று போட்டு வைக்கிறோம்ல, அவசரத்துக்கு எடுத்துக்கலாம் நீ, அப்படியே அங்கே ஸ்டோர் ஆகுது கிளைக்கோஜன். அது எங்கெல்லாம் மசில்லையும் லிவர்லேயும் ஸ்டோர் ஆகுது. ஸ்டோர் ஆகுறது நீங்கள் சாப்பிட்ட உணவில் உள்ள குளுக்கோஸ் எல்லாம் எனர்ஜி முடிஞ்சிட்டுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் எனர்ஜிக்கு எங்கே போகிறது? ஏற்கனவே கொஞ்சம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கோம்ல, அதை எடுத்துக்கலாம்ல. அது கிளைக்கோஜினோலைசிஸ்னு இருக்குது. அந்த கிளைக்கோஜனை உடச்சி குளுக்கோஸாக உள்ளே தள்ளும், லிவர்லேருந்து மெட்டபலைஸ் ஆகி இங்கே வரும். இதை தடுத்து நிப்பாட்டுறது தான் அந்த பேசல் இன்சுலின். அதை அப்படி செக் பண்ணிவிடும். அது செக் பண்ணி விடலை, பேசல் இன்சுலின் இல்லைன்னா என்ன ஆகும்? நல்லியை திறந்த மாதிரி குளு குளுக்குளி குளுக்கோஸ் ரத்தத்துக்குள்ளே வந்துடும். இந்த பேசல் இன்சுலின்ங்கிறது அது. அப்போ இந்த பேசல் இன்சுலினுக்காக வேண்டி ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்சுலினை நைட்டு போடுற டோஸோடு சேர்த்து போடணும். அப்படி போட்டால் தான் காலையில் குளுக்கோஸ் வந்து கூடாது. இல்லை நீங்கள் சாப்பிடாமலே இருப்பீங்க, ஆனால் காலையில் குளுக்கோஸ் இரநூத்தம்பது முந்நூற்றம்பதுன்னு இருக்கும். எங்கேருந்து வந்தது? கல்லீரலேருந்து வர்றது. அதை நிப்பாட்டுறதுக்கு தான் அந்த பேசல் இன்சுலின். அப்போ குழந்தை குழந்தையாலேருந்து பெரிய ஆளாகும் வரைக்கும் நீங்கள் அதை கரெக்டாக மூணு வேளையும் இன்சுலின் போட்டு தான் கண்ட்ரோல் பண்ணணும். அது டைப் ஒன். டைப் டூ தான் நான் சொன்னேன், குளுக்கோஸ் இருக்கும், இன்சுலின் இருக்கும், பாதி வேலை செய்யாது, பாதி வேலை செய்யாது. அது வேலை செய்ய வைக்கணும் ஒன்று. ரெண்டாவது தட்டுப்பாடு வரும். அப்போ அது கொஞ்சம் இன்சுலின் சுரக்க வைக்கணும், கணையத்தை தூண்டி கூட கொஞ்சம் இன்சுலின் சுரக்க வைக்கணும். அல்லது வேறு வழி இல்லை, கணையத்தை தூண்டுறதுக்கு அந்த செல்கள் எல்லாம் டேமேஜ் ஆகி போச்சு அப்படின்னா வெளியிலேருந்து அங்கே என்ன பண்ணுது, கணையத்தை தூண்டி இன்சுலின் சுரக்குது, வெளியிலேருந்து இன்சுலின் கொடுத்துட வேண்டியானே.
இன்சுலின் நேம் டைரெக்டாக அப்படி சிம்பிளான இன்ஜெக்ஷன் ஊசியெல்லாம் வந்திருக்கு. அப்படியே பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்படி நறுக்கணி இருபத்தஞ்சி மினிட்டாக போட்டு அப்படியே ஒரு ஆ நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார், சரி சரி அப்படின்னு மாட்டி மூடியை போட்டு அதில் போட்டுற வேண்டியது, அவ்வளோதான். இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிஸ் அப்படின்னா type one, non insulin depend diabetes N I D D M அப்படின்னா அந்த டைப் டூ. இந்த டைப் டூவும் ஒரு புண், ஒரு காலில் ஒரு புண்ணு வருது, ஆறாது, இன்சுலினுடைய ரெக்குயர்மெண்ட் கூட்டிக்கிட்டே போகும். அந்த நேரம் இன்சுலின் போட வேண்டியிருக்கும். அல்லது ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு சளி பிடிக்குது, அந்த நேரம் நீங்கள் என்ன தான் மாத்திரை போட்டாலும் கண்ட்ரோல் வராது, சளியும் சரியாது. அப்போ அந்த நேரம் இன்சுலின் போட வேண்டியிருக்கும். அப்போ நான் இன்சுலின் டிபெண்ட் டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு இன்சுலின் போட சொன்னால் அவன் சண்டைக்கு வருவானோ வரமாட்டானா? என்னவே டயக்னோசிஸில் நான் இன்சுலின் டிபெண்ட் போட்டுக்கிற பிறகு இதுக்கே இன்சுலின் போட சொல்கிறேன்பா. அதனால டைப் டூன்னு மாற்றிட்டாங்க. டைப் டூவில் எப்போவாவது ஒருக்கா இன்சுலின் போட வேண்டி வரலாம் அப்படிங்காக type one, type two. Type two type ஒன்றில் எந்த நாளும் இன்சுலின் தான். அதில் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சா கிட்னியில் டேமேஜ் வந்துடும். என்ன தான் பக்குவமாக இருந்தாலும் வந்துடும். அது குழந்தைகளுக்கு வர்றதுனால லாங் ரன்னில் கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கண்ட்ரோலாக போய் இருந்தால் தான் அந்த குழந்தை ஒரு நார்மல் லைஃப் ஸ்பேனுக்கு வரும். குழந்தை பெற்றுக்கிற காலத்தில் அப்போல்லாம் ரெக்குயர்மெண்ட்லாம் கூடும் குறையும், நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வரும் டைப் ஒன். ஏன்னா அதுக்குள்ளே வேஸ்குலர் டேமேஜ் வந்துடும், இருதயத்தில் பாதிப்பு வந்துடும், அப்படிலாம் வரும். டைப் டூ அப்படி இல்லை, கொஞ்சம் வயசானவங்களுக்கு வர்றது. அது இன்சுலின் எதிர்ப்பு தன்மை, இன்சுலின் குறைபாடு ரெண்டும் மிக்ஸ் ஆகியிருக்கும். ரெண்டுக்கும் வைத்தியம் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அது நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து வாக்கிங்கெல்லாம் போய் உணவு பழக்கத்தை நல்லா வச்சுக்கிட்டா நான் சொன்ன மாதிரி நார்மலை தாண்டி வாழலாம்.